Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். rajini சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்விட்டர்ல இருந்து ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ஸ்ரீலங்கால நடந்த அந்த மல்டிபிள் பாம்பு பிளாஸ்ட்டை பத்தி போட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவு குரலும் இப்போ வந்து எனக்கு சில பேர் வந்து அது எதிர்ப்பாக பேசினிருக்காங்க. இன்னைக்கு காலையில இருந்து மீடியாஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா எல்லாருமே ஒரு பட்சமா வந்து rajini சார் இதுக்கு வாயை திறக்க மாட்டார் அப்படின்னாங்க. பட் ஆனா அதுக்கு சூப்பரா வந்து இப்போ பதில் கொடுத்திருக்காரு rajini சார் அவரோட ட்வீட் மூலியமா. ஸோ அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட்ல பாத்துருக்கீங்க. இன்னைக்கு காலையில ஒரு முக்கியமான ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் அவர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, rajini சார் அரசியலுக்கு வந்தாக்கா கண்டிப்பா அவரை நாங்க வச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்ன லாஜிக்ல அவர் கேட்டாருன்னு புரியல. ஆனால் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அந்த ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய கோவத்தை உண்டு பண்றதுக்கு அவர்கிட்ட காரசாரமான ஒரு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்தாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் நீங்க பாத்துருக்கீங்க. சோ மீடியாஸ் ஏன் வந்து rajini சார் வந்து இப்ப அரசியலுக்கு வந்தாக்கா ஒரு மிகப்பெரிய வந்து எதிர்ப்பலை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருக்காங்க. யார் சொல்லி இது பண்றாங்க? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற முக்கால்வாசி மீடியாவில பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கட்சி சார்ந்தவங்களா இருக்கும், இல்ல வந்து ஏதாவது ஒரு கட்சியில ஒரு உறுப்பினரா இருக்கவங்க ஒரு மீடியா வந்து நடத்தினுப்பாங்க, ஒரு சேனல் நடத்தினுப்பாங்க. சோ யார் சொல்லி யாரோட தூண்டுதல் பேர்ல அவங்க அப்படி பண்றாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ மீடியாவுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் ஷாட் ஒரு பதிலடிக்கிற விதமா இப்ப rajini சார் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க. அடுத்தது ஹேட்டர்ஸ். ஏன் வந்து நீங்க இதை கேக்குறீங்கன்றது நிஜமாலுமே எனக்கு புரியல. rajini சார் இதுக்கு பதில் தர மாட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றீங்க. பட் ஆனா rajini சார் இப்ப பதில் கொடுத்துட்டாரு ட்வீட் மூலியமா. ஆனா இப்ப நாங்க எங்க சைட்ல இருந்து கேட்கிற விதம் என்னன்னாக்கா, உங்களோட ஆக்டர்லாம் வந்து இப்ப அந்த ஸ்ரீலங்கால நடந்த அந்த பாம்பு பிளாஸ்டுக்கு வந்து ஏதாவது ட்வீட் போட்டிருக்காங்களா, இல்ல ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களா? rajini சார் பண்ணலாம் பண்ணலாம்னு நீங்க அவர் பண்ணிட்டாரு. இப்ப உங்களோட நடிகர்லாம் யார் யார் பண்ணிட்டாங்க, நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்து காட்ட முடியுமா இந்த நேரத்துக்கு அப்படின்னு கேட்டா கொஸ்டின் மார்க் தான். கண்டிப்பா அந்த முன்னணி நடிகர்லாம் யாருமே இன்னும் வந்து அவங்களோட ஆதங்கத்தையோ இல்ல அவங்க ஒரு அறிக்கையோ யாருமே இன்னும் தரவே இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுது, rajini சார் பாத்தீங்கன்னாக்கா வசூல்லையும் அவர் மன்னன்றதை நிரூபிக்கிறாரு. அதே சமயம் இந்த மீறி பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு கஷ்டம் வரும்போதும் உடனே குரல் கொடுக்கறதுலயும் தெளிவா இருக்கிறான்றது நல்லாவே தெரியுது. ஆனா ஒரு சில பேர் இன்னும் வந்து அவர் அரசியலுக்கு வர்றாரு, அதனால தான் அவர் அப்படி பண்றாரு அப்படின்னு சொல்றீங்க. சரி, அரசியலுக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கல, ஹேட்டர்ஸ் அப்படி இருக்கீங்க அப்படின்னும் போது அப்பயும் அவரோட படத்தை போய் தியேட்டர்ல போய் பாக்குறீங்க. இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆன பேட்ட படம் கூட இருநூறு கோடி இருநூத்தி ஐம்பது கோடின்றது அசால்ட்டா எடுக்குது. இத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய கிளாஷோட வந்த ஒரு படம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து முக்கியம் இருக்காங்க தான் நான் சொல்லுவேன். அப்போ rajini சார் உங்களுக்கு உண்மையாலுமே பிடிக்கல அப்படின்னாக்கா அவரோட படம் ஐம்பது கோடியோ இல்ல நூறு கோடிக்குள்ளாரே வசூல் முடிஞ்சிருக்கணும். ஆனா அது இருநூத்தி ஐம்பது கோடி தாண்டுதுனாக்கா அப்ப அவர் மக்கள் மத்தியில கண்டிப்பா வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறான்றது தெளிவா தெரியுது. அப்ப இந்த ஆன்லைன் சோசியல் மீடியால இந்த ஹேட்டர் சொல்றதெல்லாம் சும்மா பொய்ன்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு அது அப்பட்டமாவே தெரிஞ்சு போச்சு. சரி, இன்னும் ஓப்பனாவே நம்ம ஒரு விஷயம் கேட்கலாம். இப்ப rajini சார் வந்து வசூல்ல மன்னன் இல்ல, நாங்க தான் பெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு டைம்ல ஒரு சில ஃபேன்ஸ் அப்படி சொல்றீங்க. அதுவும் குறிப்பா வந்து இப்ப அஜித் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து விஸ்வாசம் படம் வந்திருக்குமோ சொல்லியிருந்தீங்க. ஆனா இன்னைக்கு நிலவரம் என்னன்னாக்கா, இப்ப ரிலீஸ் ஆன காஞ்சனா த்ரீ படம் திருச்சி சிட்டில பாத்தீங்கன்னாக்கா விஸ்வாச படத்தோட முதல் நாள் வசூலை விட ஏழு லட்ச ரூபா அதிகமா பெற்றிருக்கு. ஸோ விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து பதினேழு லட்சம், இப்போ வந்து காஞ்சனா த்ரீ பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்துக்கு மேல வசூல் பண்றது முதல் நாள். ஸோ இதுலயே நல்லா தெரிஞ்சு போச்சு, rajini சார் கூட போட்டி போறதுக்கு முன்னாடி அவருடைய அந்த ரெக்கார்டை பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கணும். எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு உடச்சுன்னுக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ இந்த நடந்து முடிஞ்ச அந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அஜித் சாரை பத்தி தவறான சில வீடியோஸ்லாம் வந்துருக்கு. அது உண்மையா இல்லையான்றது ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமே நடந்துருக்கு. ஆனால் நல்லாவே தெரிஞ்சுங்க, லைன்ல நிக்காத ஒரு காரணத்துக்காக தான் அந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் அந்த வந்து தல அஜித்தோடைய அந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆனு இருக்கு. ஸோ முதல்ல உங்களோட முதுகுல என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டா மற்றவங்களை குறை சொல்றது நல்லதா இருக்குன்றது எனக்கு தோணுது. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ rajini சார் வசூலியா அடிச்சுக்க ஆள் இல்லை. அதே போல இப்ப பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா உடனே ஒரு குரல் கொடுக்குறாரு. ஆனா அதையும் பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்து தேவையில்லாம வேற மாதிரி சித்தரிச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில இருந்து அவர் பண்ண மாட்டாரு, வரமாட்டாரு, இதை பத்தி அறிக்கை விட மாட்டாருன்னு சொன்னவங்க இப்ப எல்லாம் கப்சிப்புன்னு இருக்காங்க. இப்ப அவர் அறிக்கை விட்டாச்சு. இப்ப சம்மந்தமே இல்லாம ஏன் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்து சொல்லல, ஏன் இது வந்து அந்த போர் நடக்கும்போது சொல்லல ஸ்ரீலங்கால அப்படின்னாங்க. ஆனால் அந்த போர் நடந்து முடிஞ்சது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல டோட்டலா முடிஞ்சு போச்சு. rajini சார் அவர் வந்து ட்விட்டர் பக்கம் ஆரம்பிச்சதே ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான். அப்புறம் எப்படி அவர் வந்து அந்த போருக்காக வந்து ட்விட் போட்டிருக்க முடியும்ன்றதுதான் எல்லாரோட கேள்வியுமா இருக்கு. சோ இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.